வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் சுதந்திர போராட்ட தியாகி செக்கிழுத்த செம்மல் வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 153வது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவருடைய திருவுருவப் படத்திற்கு பூமாலை அணிவித்து பூத்தூவி வீர வணக்கத்துடன் அவருடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடப்பட்டது. இந்த விழாவை தலைமையேற்றி நடத்தியவர்கள் தலைமை வ.உ.சி. KM Srinivasan அவர்கள், திரு மாரியப்பன், செந்தில்குமார், பழனி, தங்கப்பாண்டியன், சத்தியநாராயணன், பலசரக்கு வியாபாரிகள் சங்கத்தைச் சார்ந்தவர்கள் ஸ்ரீராம், கலசம் பாலாஜி, ராஜேஷ் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சியை நடத்தினார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan அவர்கள், பொன் ராஜசேகர் அவர்கள், கு. சரவணன் அவர்கள், பாஸ்கரன் அவர்கள், விஜயகுமார், ஆனந்தன், இந்து முன்னணி ராஜேஷ், பிரபு, சந்திரமோகன் ஆகியோர் கலந்து கொண்டு வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளையின் 153வது பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள். இதில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனாக்கள் வழங்கப்பட்டன.
கடமைப்பட்டிருக்கிறோம். அவருக்கு நாம் செலுத்துகின்ற நன்றியாக இருக்கும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த
அதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு பின்பு மரக்கன்றுகள் வழங்கி வ.உ.சி.
இன்றைய வ.உ.சி. சிதம்பரனார் அவர்களுக்கு இந்த விழாவை ஏற்பாடு செய்த இந்த வ.உ.சி.
சிதம்பரம் பிள்ளையின் 153வது பிறந்த நாள் விழாவை சிறப்பாக ஆற்காடு நகரத்தில் கொண்டாடப்பட்டது.
பேரவை சீனிவாசன் அவர்களுக்கு என்னுடைய.
செய்திக்காக ஈஸ்வரன்.